ஏய், ஆத்துக்கு பக்கம்.
ஏய், என்ன வார்த்தை சொல்ல பார்த்தே? நான் பெற்ற மகன் வருவானா, மணமேடையில் அமருவானா, மாலையை மாற்றுவானா, தாலியை கட்டிவிட்டு அந்த பெண் முகத்தை பார்க்க முடியாது சொல்றான்.
ஐயா தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பாத்துக்கலாம்.
ஏய், அந்த பெண் முகத்தை பார்க்கட்டும், அந்த தாசியை மறந்துடுவான். புறப்படு போகல, திருமண ஏற்பாடு.
ஏற்பாடு. ஓடு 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 ஓடு. யார் பார்த்தது?
வாழ்க வாழ்க. பெண்ணோட வந்துட்டப்பா. எங்கப்பா அலங்காரமெல்லாம் காண?
பெண்ணு பாத்ரூம்ல இருக்கிறாங்களா?
இல்லப்பா, பூஜை அறையில இருக்கிறாங்கப்பா.
வாங்க ஐயா. டேய், பெண்ணுக்கு வீட்டுக்காரர்ல இருந்து நீ வந்துக்கிற.
ஆமா ஆமா.
இந்த மாப்பிள்ளை அப்பையன் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு நான் பண்ணியதும் 1050 ரூபாய். சரிங்கப்பா, கல்யாணம் நடக்கணும்.
என்ன? ஆ
எல்லாம் நம்ம தலை மேலதான் நடக்கணும். தலைமையில் கட்டி மேல கொட்டுற கல்யாணம்.
ஆமா.
ஐயா பாத்தீங்களா?
என்ன என்ன?
நெருப்பு மெரிக்க போறப்போ கல்யாணத்துக்கு சூளம்லாம் போட்டுக்கிறாங்க புடவையில. ஐயோ கடவுளை, தான் ஆடி மாசத்துல பண்ணக்கூடாதுன்னு இருக்கோம் நாங்க. போடுப்பா. கட்டி மேல கொட்டுற கல்யாணம் தங்க தாலி கல்யாணம் வெத்தலை பாக்கு வச்சு எத்தரா அந்த ஏமாடி
என்னடா இது? என்ன மாலையா? என்ன இது?
எனக்கு வேற வேற என்ன இருக்குது பிறகுது. ஏங்க
என்னடா இது?
என்ன கல்யாணமா கரமாந்திரமாடா இது?
எதுவா இருந்தா எனக்கு என்னடா?
ஏய், என்ன மாலை இது?
என்ன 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 மாலைன்னா பூ மாலை.
பூ மாலையா?
அட காமாடா,
பணம் கொடுத்தனே, பணம் கொடுத்தனே. டேய், இது மாலை 500 ரூபாய் கொடுத்தனே.
எவ்வளோ எவ்வளோ கொடுத்தா? 500 ரூபா கீழ்ந்து போச்சு பாயாட்ட.
என்னடா சொல்றாமா?
500 ரூபா கொடுத்தாரு, 500 ரூபா.
ஒட்டி நேரத்துக்கு தானே
உடனே செல்லலன்ட்டாங்க.
வேற நோட்டு வாங்கி போதானே.
வேற நோட்டு நான் எங்கேருந்து அங்கேருந்து வர்றது?
டேய், என்னடா மாலை வதங்கி போயிருக்குது?
அட வறுமையில பணத்து மேல எடுத்துன்னு வந்தேங்க.
டேய், சாவுக்கு போட்ட மாலையா கல்யாணத்துக்கு?
அப்ப ஐயோ மறுமணம் கல்யாணத்தை முடிங்க.
ஏம்மா?
செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
டேய், செத்து போன எப்படி வந்து வாங்கி போவான் மாலைய?
செத்து போனவன் வராத நம்ம நாடகம் ஆடிக்கிறோம்.
ஏய், என்ன சொல்லிங்கிற?
ஒன்னும் சொல்லுங்க, கல்யாணத்தை முடிங்கன்றான் நாங்க மடமண்ணு. அவங்க வேற ரெண்டு பேரும் வேற உட்காந்து சீக்கிரம் சீக்கிரம் அடிக்கிறாங்க. இன்னும் குளிக்கலையா குளிக்கலையா? டேய் பொண்ணு ஜோடிச்சிட்டாங்களா பாரு.
ஓ ஆ ஜோதிச்சாங்க.
கல்யாணத்துக்கு வாசிக்கிற பாட்டு இது. எட்டடுக்கு மாளிகையில் விட்டு விட்டு என் தலைவன் விட்டு விட்டு கண்டானையா.
டேய் டேய் டேய்
பொண்ணு முகத்தை பாருங்க, என்ன அழகு.
பத்தாடே அழகுடாடே.
இந்த கிளிய வளர்த்து குரங்கு கட்ட கொடுக்க போறாங்க. இது வாழ்வியோ? 3 நாள் அர்த்தத்தை
டேய்
நீ என்ன கேட்க ஆவியோ? அம்மா எப்பா கோட்டு சூடு போடுகிறாடா?
வந்துட்டானப்பா, டேய் மகன் வந்துட்டானப்பா.
எங்கடா ஜவுளியா விட்டு வந்து கிளம்பிட்டாடா?
ஏய் மாமா,
மாப்பல வாரார், மாப்பல வாரார், அவர் கோட்டு சூட்ட போட்டு வரார்.
என்னப்பா இது மாப்பிள்ள?
ஐயா என்னையா இது அலங்கோலம்?
அம்மா சாப்பிட்டான்னு
ஒண்ணுதான்யா.
ஐயா
அத நீங்க கேட்கறத பார்த்தா அவன் அங்கதான் தேவையா
என்ன அலங்கோலம்?
என்னுடைய மகனோ இல்ல அவன் சொல்ல வரது நான் சொல்றேனே.
அவர் என்னமோ சொல்ல வராரு, நீ என்ன
தெய்வத்தை
டேய் என்னுடைய மகனோ அயல்நாடு சென்றான் அல்லவா, திருமணம்
குடிச்சுக்கிறாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிறான்.
கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சானா? டேய் ஏன்டா தவறா பேசுற?
கூழ் குடிச்சானா?
கூல் ட்ரிங்க்ஸ்ரா. அயல்நாட்டிலிருந்து வர நேரத்திலே அயற்சி,
யாரா புலான்னா வந்தாரு. இந்த விமான வெடிக்கல, இதுல ஒருத்தர் மட்டும் தப்பிச்சாரு, அது இவர் தான். அது அவர் தான்.
அதனால அவன் வேற ஒன்றும் கிடையாது.
அயற்சிதானே வேறொன்றும் இல்லையே. சரி சரி.
டேய் இந்த பர்றா, டேய் நவகிரக பூஜையாட செய்யறாங்க. பொண்ணு முகத்தை பாடுறா, இந்த பர்றா செருப்பால் அடி.
மாமா
இன்னும் மனோ ஞாபகமாவே அது மனோன்றான யார் தெரியுமா?
என்ன என்ன யாரு யாரு
அங்க தாங்க 1050 ரூபாய் கம்மி.
ஏய் என்னடா சொல்லிக்கிறா? டேய் டேய் திருமணம் முடிகிறதுக்கு எதுவுமே பேசக்கூடாது.
என்னவோ சொல்ல வராரு, நீ என்னமோ ஏ ஏ ஏன்னுங்கிற, ஒன்னும்
தமது ஒண்ணுமே கிடையாது.
ஐயா 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்த,
புரியலைங்க. 1000 பொய் இல்லப்பா, 1000 பத்திரிகை அடிச்சு 1000 பேரை சந்திச்சு அவங்க கையில கொடுத்து 1000 பேர் வந்து வாழ்த்துறத திருமணம்ப்பா.
1000 பொய் சொல்லி
1000 போய் 1000 பேருக்கு போய் சொல்லி சொல்லி அது பொய் சொல்லின்னு ஆயிப்போச்சு.
பொய் சொல்லி சொல்லலான்னு பாத்துங்க. நாங்க பொய் தாங்க சொல்றோம். உண்மை என் வாயில பீ வராது.
டேய்
பொய் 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 அது வந்தா சுடுகாட்டுக்கு போயிடுவேன்.
எங்க வராடா
என்ன
ராகுகாலம் தொடங்கிருச்சு. கல்யாணம் தாலி காட்டுனா ஐயர் வந்துக்கிறார பார்த்தா
ஆமா ஐயரு.
டேய், ராகு காலத்துல கல்யாணம் பண்ணுவாங்க, பிரம்ம முகூர்த்தம்.
ராகுகாலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதுக்குள்ளே சரிப்பா.
என்ன என்ன வாய தர ஆடி வாயா.
டேய்
உன் பையன் தேவடியா வீட்டுல இருக்கிற,
டேய் சீக்கிரம் முடிக்கணும். டேய்,
தேவடியா வீட்டுல இருக்கிறவனை கல்யாணம் பண்ண தெய்வத்தாண்ட தெய்வத்தை திருப்பதி
தெய்வத்தை வணங்கிவிட்டு வந்திருக்க என் மகன்.
தெய்வம் தெய்வம்.
மொட்டை கூட அடிச்சுக்கிறான் நாளைக்கு காட்டு
திருப்பதி திருப்பதி தெய்வம்.
ஐயரு
ஐயர் செத்துட்டாரா வாடா.
ஐயோ ஐயோ ஐயரு செத்துட்டாங்கடா.
ஐயோ ஐயர் செத்துட்டாராடா பாய்கோ.
டேய் ஏய் வாங்க, ஐயர் செத்ததுக்கா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும். சும்மா வந்த வாசி போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான்.
அதனால சிரிக்கிற.
அதை செத்து சிரிச்சுக்கிறான்.
அட உன் தாத்தா இருக்கா கலைதேவி நாடக மன்றத்துல 15 லட்சம் வாங்கி வச்சுக்கிற, எப்படி அடைக்க போறத?
எத்தனை லட்சம் நீ நோட்டை பாத்தியா?
15 லட்சம். இன்னும் மேல என்ன வாங்கிக்கிற யாருக்கு தெரியுது?
500 ரூபாய் கொடுத்த ஐயரை செத்ததுக்கே சிரிக்கிறேன்.
சிரிக்கிற 15 லட்சம் அடி.
15 லட்சம் அது என்ன கதி ஆகுமோ, என்ன நடக்குமோ?
ஆவா பயிர் எடுத்துருவாங்க. நடக்க நடக்கும் மூட்டை தெரியும்
இன்னும் 2 மாசத்துல என்ன குபார் ஆகுமோ தெரியாதேப்பா.
என்ன நடக்குமோ.
சரியா ஜம்க்கு நக்கு.
சரிப்பா, 1000 காலத்தை பயிரிடு நீ ஏன் சொல்ற?
ஆமாங்க.
ஐயர் இல்லாம எப்படிப்பா கல்யாணம் பண்றது?
ஐயர் எல்லாரும் கல்யாணம் பண்ண முடியாது.
பண்ண முடியாதுப்பா,
இரு மனமும் ஒரு மனமா சேரணும்.
சேரணும்.
தப்பா நினைக்கலன்னா
தவறா சொல்ல மாட்டேன், எனக்கு நல்லா தெரியும்.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
ஏய்
உனக்கு தெரியுமா? அது எப்படி எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்துட்டாரு ஐயா.
ஐயோ
எங்க அப்பா செத்த பிறகு நான் சின்ன குழந்தை.
ஐயோப்பா.
எங்க அம்மா பாலை குடிச்சிட்டு வந்த குழந்தையில நான் எங்க அம்மா என்னை வளர்க்கறதுக்காக ஐயர் வீட்டுக்கு தூக்கி போனாங்க.
ம் ஓஹோ.
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரு.
ஐயா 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 ஐயா, தப்பா நினைக்காதீங்க. ஐயர் வீட்டு
ஏய், உங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செய்யறாங்க.
ஏங்க
சொல்லுங்க சொல்லுங்க.
கம்முன்னு உட்காந்துக்கணும்.
ஏய்,
கம்முன்னு வாய வாய திறந்தா
அந்த
இந்த குழந்தையா இருக்கிற இந்த பிள்ளைய வளர்க்கறதுக்காக அவங்க அம்மா ஐயர் வீட்டுல போய் வேலை பார்த்தாங்க. அதை சாப்பிட்டா ஐயர் எங்க அம்மால வேலை பார்த்தான்ட்டாரு.
இல்லைங்க, ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சாங்க.
அது வேலை.
அப்படியே அமாவாசைன்னா மாலி அமாவாசைன்னா ஐயர் திதி கொடுக்க போவார்.
ம் அடே கூட போவ நீங்க.
கூட பச்சரிசி இதெல்லாம் வாரி அடிச்சு கட்டை பேக்க தூக்கின்னு ஓடுவேன்.
அவருக்கு பிள்ளை இல்லாததுனால நீங்க எடுத்துன்னு வந்தீங்க.
ஆமா, பின்னாடியே கட்டை பேக்க தூக்கிறேன்.
நல்லது,
ஐயர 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 ஐயரன்னு ஓடுவேன்.
நல்லா இருக்கும். சின்ன வயசு நல்லா இருந்திருக்கும். நீ நல்லா மொச்ச ஓட்டுற மாதிரி மொயான்னு அப்படித்தான் சொல்றாங்க.
அப்படியே இப்ப கூட ஊர்ல ஐயர் தானே உங்க அப்பாவான்னு கேட்பாங்க என்ன.
சரி.
நான் அப்பா இல்லாத குழந்தை, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் அவரை. நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
ம் ம் அதான் அதான். சரிப்பா.
அம்மா என்ன ஒண்ணு இன்சூர் போறதுதான் பிரச்சனை வருது.
ஓஹோ சரிப்பா.
அப்படி தப்பா நினைக்காதீங்க. அப்படியே ஐயர் கூட போக சொல்ல மந்திரத்தை கத்துக்கணும் ஐயா.
மந்திரம் கத்துக்கணே. பலே பலே, சபாஸ், அறிவுள்ள பிள்ளை. ம் மந்திரம் கத்துக்கினேன், நல்லா கத்துக்கினேன்.
ஆமாங்க.
இப்பதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க
இந்த சபையில முன்னோர்கள் இருக்கிற நேரத்துல எனக்கு ஒரு சந்தேகம்பா.
என்ன ஐயா?
நீ சொல்றதை வச்சு பார்த்தா ஐயரே உம்மால வச்சிருந்தானா?
ஏன்டா நான் கேட்டா பையா அம்மாடா? ஏய், இதுக்கு தான் ரோஜா கம்பெனிக்கு இட்டாங்கடா. ஐயர் எங்க அம்மாவை வச்சுட்டு சொல்றதை இட்டாங்க. வேலாயுதம் சூத்தா அர்த்தம். இந்த மழையில கூட வேலை நிறுத்தி ஏத்தாங்க.
என்னப்பா என்னப்பா இருப்பா என்னப்பா இருப்பா,
நீ பாத்தியாடா? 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 போயும் போய் ஆளி வாயை எதுக்க சொல்றியாடா?
ஏய் ஏய் ஐயர் கொம்பால வச்சிருந்தாரு.
சத்தியமா நீ பாத்தியாடா? எப்படியா பையா வாயா டேய், அம்மால மாம்பழத்து கோயில பொறி உண்டு வைக்கிறியாச்சுன்னு நினைச்சியா?
ஏய் ஐயர் கொம்பால வச்சிருந்தாரு. ஏய் யாரு? ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
எங்க அம்மா பத்தினிடா, எங்க அம்மா நெருப்புடா.
ஏய் டேய்
தப்பா நினைக்காதப்பா, தப்பா நினைக்காதப்பா.
சத்தி எப்படா சொல்லலாம்? எப்படா சொல்லலாம்?
ஒரு அவசரத்துல
நாளைக்கு யாருன்னா ஊர்ல பொண்ணு கொடுப்பாங்களா? அப்ப நான் கிராசாடா.
ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு. இதானா உண்மை? இதான உண்மை?
உம்மா கொடுத்தா மீன் விற்கிற வச்சுக்கிறேன். நான் எவ்வளவு நான் சொன்னேன்டா, ஒரு கிலோ மீனுக்கு உங்க அம்மா போனால
ஏய் ஏய் ஒம்பால ஐயர் வச்சுக்கிறாரு. யாரு?
ஒரு கிலோ கவலை மீனுக்கு எப்படியா போய் அவன் எப்பா வீட்டு பையன் அண்ணன் வாய
டேய் ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
பையா
ஏய்
சத்தியமா கிடையாதுங்க. அவன் சொல்லத்தை நம்பாதீங்க. ஐயரை எங்க அம்மாவை வச்சுலங்க, எங்க அம்மா தாங்க ஐயரை வச்சுக்கிறாங்க.
அதுதான் ரெண்டுமே ஒண்ணு தான்டா.
யார் தப்பா நினைக்க மாட்டாங்க?
ஏய்
ஒண்ணும் மது இருக்காது. இந்த மாமாவுக்கு தான் நடிச்சு வச்சுக்கோ. ஐயா
ஐயா தவற நினைக்காதீங்க. தவறி வார்த்தை வெளிப்பட்டது, கோபம் வந்துடுச்சு. கோபத்தை அடக்குங்க. ஐயரா இருந்து ஆபத்துக்கு பாவம் இல்லை, கல்யாணம் பண்ணுங்க.
மட மடன்னு கரகம் பிடிக்க போறான்.
ஆனா சொல்றத நல்லா தெளிவா சொல்லுங்க.
வேற ஐயர் யாருன்னா
ஐயா இல்லைங்க ஐயா,
ஐயரு ஐயரு
நான் தானே பார்க்கணும்.
இல்லைங்க ஐயா. ஆமா ஐயா.
பாருங்க ஐயரு.
நோக்கு கம்மன் டென்ஷன் பண்ண கூடாது.
சரிங்க ஐயா.
தர நின்னா தர நின்னா அரணிதா
ஏய் என்ன இது?
வாயு பகவான் முன்னாடி புடுங்குறான்.
ஏய் பூணூல் எங்க? ஏய் ஐயரே பூணூல் எங்க?
பூணூல் எந்த ஐயர் போட்டுக்கிறாரு அவர் இட்டு பாத்துக்கோ.
ஏய் கம்முனு
ஏய் ஏய் எங்க டேய் ஐயர்?
கம்முனு உட்காந்துங்க.
டேய் ஐயர் பூணூல் இல்லாத உட்காருவாரா?
ஐயரு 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 நீ பாரு ஐயரு, நீ பாரு.
அவன் கேட்டான் எந்த ஐயர் பூணூல் போட்டுக்கிறாரு?
கம்முனு உட்காந்து கல்யாணம் நடத்தால.
சரி கூப்பிடா. ஏய் சரி உட்கார சொல்றா, உட்கார சொல்லு.
ஆ ஐயரு ஐயரு பாரு ஐயரு.
எப்படா பூணூல்?
அவன் ஒரு மென்டல், நீ பாரு ஐயரு.
மெட்டல் தான்
தர நின்னா
திருப்பி முதல்ல இருந்தா
தர நின்னா.
எட்டாவது எங்க?
குழம்பு.
ஐரா ஐரா
நகர்ந்து உட்காரு. நகர்த்தி போற
ஐரா ஒழுங்கா அங்க பாரு, பொங்க பானை தெரியுது. என்னது ஐரா? பூ நூலு கேட்டு பூ நூலு.
தங்கத்துல பூணூலு.
ஆ
ஓம். நானா பைத்தியக்கார ஐயரா? நான் சிரிக்கிறான்
ஐரா ஐரா அம்மா சிரிக்காதீங்கம்மா. ஐரா நீ பாரு ஐரா.
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
எங்க ஐயர் பங்காளி வருவாங்க?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் அனைவரும் வந்து விட்டாங்க.
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கிறப்பா.
ஏங்க இங்க மீஸ் அடிப்பாங்க?
ஓம் ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்லாமிரதரம் ஓம் ஜாங்கிரி பீஜகஸ்து ஆபாதன வேதனாம் சமர்ப்பியாமேன்.
ஐர என்ன செய்யற? என்ன செய்யறன்னு கேட்டேன்.
இந்த யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டு
அதனால ஐர மந்திரம் தெரியுமா தெரியாதா?
வேற ஐயர் வச்சு பார்த்துக்கோ.
கம்முனு உட்காந்துன்னு ஆ ஐயர் ஏதோ சொல்றாரு.
என்ன சொல்லுகிறா ஐர?
ஆ எந்த ஐயரு கிடைக்காத அந்த ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஓம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
வெங்கடேசா
வா டேய் புள்ளாண்டா, ஏய் எப்பா நீ அங்கே நமக்கு ஆகாது அதெல்லாம். சாமி விநாயகர் மூத்தரம்,
என்ன
முதல்ல விநாயகர் தோத்திரம்.
அப்படி தெளிவா சொல்ல ஐயரு.
தலையில தலையில கொட்டுறா, தலையில கொட்டுறா, தாலிய அறக்க யான் தலையில போட்டான். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம் சசி சசியா ஓ சசி வர்ணமாம் சாரதாதி பின்னாடி வரணுமாம் கோமதியா முன்னாடி வரணுமாம் ஜாங்கிரி பி ஜகத்து ஓம்
யோ யோ ஐயரே, என்ன மந்திரம் சொல்ற? ஒன்றும் புரியலையா எனக்கு?
தம்பி எத்தனை கல்யாணத்துக்கு போய்க்கிற, எத்தனை இரவு மந்திரம் சொல்றா, எதனா புரியுதோ?
நிறைய கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கேன். ஆமா, புரியல.
சூத்த முடிக்கணும் சொல்ல. ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன ஏன் உச்சி மண்டையிலே சுத்துங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ஐயரா
ஆஹா ஊஹூ ஏஹே ஐ ஓஹோ அவ்வு எனக்கு.
என்ன ஐயரா இது நான் ஒன்னாவது ரெண்டாவதுனா பச்சுக்கிறேன் ஐயரா.
பையன் கிளாஸ் கேள்வி கேட்கறான்டா. எப்படியா மௌனம் இடி கொடுத்துருவேன், எப்படியா மௌனம் உனக்கு?
நான்
ஓம் ஓம். பரமண்டத்தில் இருக்கும் பரமபிதாவே, உன்னுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உன்னுடைய ராஜ்யம் வருவதாக. அல்லேலூயா.
என்ன ஐயரா?
கல்யாணத்துல கலசம் வைப்பாங்க.
உனக்கே தெரியாதா?
யாருன்னா பார்த்தாங்களா?
யாரு பார்க்கல?
இங்க வா,
என்ன?
நான் சொல்ற மந்திரம்லாம் உனக்கு தெரியுது.
ஐயரா
ஒப்பம்மா இருக்கிறாளா?
இருக்காங்க ஐயரா.
எப்படியா மக்க இன்னும் சாவல.
என்ன ஐயரா உயிரோடு இருக்கிறாங்கன்ற?
உங்க தாத்தா இருக்கிறாரா?
ஆ இருக்காரு.
அவன் கூட சாவலா?
உனக்கு என்னதான் ஐயர் வேணும்?
உங்க ஆயா வயலி
அவங்களும் இருக்காங்க.
அவங்களால தாண்டா கரும்பு தோட்டமே அழிஞ்சது. டேய், யாரும் சாவல.
ஓ ஐயரா
ஒத்த பிராமணனா சொன்னா சகுனம் பாப்பான்.
இரு வரப்போ.
பையன் போறான், எதனா கொண்டாண்டவா. ஐயா பச்சரிசி கொஞ்சம் ஏற்றி கொடுக்குறீங்களா?
குடுக்குறப்பா குடுக்குறப்பா,
இல்ல கத்திரிக்காய் முறுக்காங்க.
அதெல்லாம் தயாரா வச்சிருக்கிறோம். நீ செய்யற மந்திரத்தை பொறுத்துதான்.
நேதுடா இது
நீ தானே யாருன்னா சாவணும்னா அதான் எங்க அப்பாவை அச்சு எச்சு எடுத்துன்னு வந்துக்கிறேன். எங்க அப்பா சாம்பல்.
கடல்ல கலக்கணும்.
அஸ்தி.
யாருன்னா கல்யாண மண்டபத்துல பார்த்தாங்க,
யாரும் பார்க்கல, யாருமே பார்க்கல.
யாருன்னா கேட்டா தயிர் சுத்தி வச்சிரு, முட்டி போடு. ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ரத்த கோட்டை கொண்டு எப்படியா மாவன வலது கால் முட்டி போடுறா.
அது தெளிவா சொல்ல ஐயரா.
ஒரு ரவுடி ஐயராவலாம். ஒரு ஐயரை ரவுடி ஆக்கி பார்த்து சூத்த கீசிடுவோம். ஐயோ
என்ன ஐயரா? என்ன
பட்டாசு பாலு பான் பிராக்கு ரவி சனிய சகல வாம் நெத்திய காட்டு.
என்ன இது தெளிக்கிறா?
பன்னீர் காலி ஆயிடுச்சுடா. ஏன்டா தாலி அறுக்கிறீங்க? மோந்திர வர்ற காட்டு.
ஈரா இருந்து வர
அதெல்லாம் வாயார.
என்ன வளரு கிடக்குறா? என்ன வளர்றா?
எனக்கு அதை தானே தெரியும். அதை
ஐரா ஐரா பொட்டு வந்துச்சு.
உயிந்தா பரவாயில்ல, வாயில வைங்க. ஐயா வணக்கங்க. அடுத்தது அடுத்தது உனக்கு தான்.
என்னதா?
சூரிய வாசம் தேவடியா போகல.
எங்க வைக்கா?
என் வாயா வாய மூடுறா.
ஆ
அரகரா அரகரா.
ஐயரே காது செவிடு சத்தமா சொல்லு.
யாரு நான் கரெக்டா தானே சொல்றேன்.
சரியா தான் சொல்றேன்.
நான் கரெக்டா தானேப்பா சொல்றேன்.
ஐயரே.
அரகரா அரகரா, என் வீட்டுல தாலிய அரக்கரா அரகரா.
ஏய், எங்க அப்பா.
அரகரா
அரகா.
ஐயா ஐயா அரகரா அரகரா.
அரகரா. அது பதில் அரகரா.
உங்க அப்பா, உங்க தாத்தா பேரு என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா.
அரகரா.
அவரது குமாரனாகிய
அரகரா.
ஒப்பா பேரு?
அரகரா.
உங்க ஒப்பா பேரா தாலியாரா அரகராங்களா?
ஏய், நீதானே இப்ப நான் எங்க அப்பா பேர் சொல்லுமா, அரகரா சொல்லுமா? உங்க அப்பா பேர் சொல்லு. முன்சாமி வடியாரு.
உங்க தாத்தா?
ரங்கசாமி கவுண்டரு.
உங்க அப்பா?
முன்சாமி வடியாரு.
மண்ணு மெரிக்கிறதுக்கு வந்து செட் ஆகாத. உங்க அம்மா?
மேரி மாதா.
செருப்பால. உன் பேரு?
சப்பி.
என்னத்தா?
அட முகமது சஃபி ஐயரே.
முகமது சபி.
ஆமா ஐயரே.
நீ முஸ்லீம்.
ஆமா ஐயரே.
உங்க அம்மா கிறிஸ்டின்.
கிறிஸ்டினு.
உங்க அப்பா உங்க தாத்தா இது என்ன கோத்திரம்?
ஒடியாரு. கவுண்டரு. அது எங்களுக்கே தெரியல ஐயரே.
சொல்றேன்டா. உங்க அம்மா கோத்திரமா கேக்குறீங்க? கோத்திரம் வேய போறீங்க போற கோத்திரம். புடிடா புடிடா, தேவடி அம்மா புடா. ஓம் புடி. அரகரா.
அரகரா.
உங்க அப்பா ஒடியாரு.
ஒடியாரு.
உங்க தாத்தா கவுண்டரு.
கவுண்டரு.
உங்க அம்மா கிறிஸ்டின்.
ஆமா ஐயரே.
நீ முஸ்லீம்.
ஆமா ஐயரே.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஓம் பலாப்பற்ற, ஓம் பலாப்பற்ற, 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 இன்னும் பலாப்பற்ற கோத்திரம் சமர்ப்பியாமே. அரகரா.
அரகரா.
பலாப்பற்ற.
அரகரா.
பலாப்பற்ற.
பலாப்பற்ற.
அரகரா.
அரகரா.
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் வேலாயுதம் ஆசிரியர் இறந்து அரகரா.
அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா.
சாலோப.
அரகரா.
சாமீப.
அரகரா.
சாரூப.
அரகரா.
சாயுச்சம்.
அரகரா.
நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் அடைய எள்ளும் தர்ப்பணையும் தர்ப்பணம் செய்து காசி ராமேஸ்வரம் காக்காவுக்கு காட்டுறா தேவடியா மாவன.
அரகரா. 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 அரகரா.
காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் புண்ணிய நதிகளை கொண்டு வந்து யமுனை கோதாவரி
அரகரா. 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 அரகரா.
கோதாவரி
அரகரா.
நீயா சொல்றீங்க?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
கோதாவரி நதிகளை கொண்டு வந்து செய்த பாவ புண்ணியங்களை சிவன் ஆலயத்திற்கு 1000 வஸ்தங்களும், கிருஷ்ண ஆலயத்திற்கு 1000 புண்ணியங்களும் சேர்க்க காலம் சென்று வேலாயுதம் அவன் பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஏந்திரு சுத்து சூரியனை பார்த்து சுத்து காசி ராமேஸ்வரம் பாண்டிய மலையாளம் கொண்டு சென்று புண்ணிய தீர்த்தமாட வேலாயுதம் செத்துட்டான்.
அரகரா. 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 அரகரா.
தேவடியா! டேய், அடங்கொக்கால வகையில, ஏய்! தேவடியா மக்களா.
செத்தவன் நான் இந்த கட்டு வந்து
ஏய், இதுக்காடா பணம் கொடுத்துட்டா நீங்க கலை தேவி பண்றதுக்கு எனக்கா திதி கொடுக்குறீங்க? உங்க அக்கால வைங்க மக்களா நீங்க.
இன்னும் நீ சாவலா?
ஆ, உயிரோடு இருக்கிறவனையே அவனை
டேய், நீ நடக்கூடாத பையன் நடந்து வந்துக்கிறான்.
ஐரா, இது என்ன பண்றது?
எப்படியா மாமன் உன்னால வந்து எனக்கு வேலை. டேய், ஒப்பா தூக்க போடா, ஒப்பா தூக்க போடா, ஒப்பா தூக்க போடா.
ஐரா, அந்தந்த வழியில.
வா, அவன் மந்திரமே வேணாம், எடு மாலை.
இந்த பையன் மேல பிச்சிடறான்.
ஆகட்டும்.
மாலை எடு, அவன் மந்திரம்.
கல்யாணம் உனக்கு இல்லடா, பாடியா பையன் போறான்.
ஏய், என்னுடைய மகனுக்கு.